வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு பூக்களின் விலை உயர்ந்திருக்கிறது. நேற்று முன்தினம் ரூபாய் 800க்கு விற்பனையான மல்லிகை பூ இன்று கிலோ ரூபாய் 1100க்கும் கனகாம்பரம் கிலோ ரூபாய் 1000க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பாலமுருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பாலமுருகன், இது குறித்த தகவல்களை பதிவிடுங்க.
வணக்கம் சாருலதா. அதாவது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான கன்னியப்பிள்ளைப்பட்டி, முள்ளையம்பட்டி, தெப்பம்பட்டி, கொத்தப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மல்லிகை, ரோஜா, முல்லை உள்ளிட்ட ஏராளமான பூக்கள் சாகுபடி செய்யப்பட்டு தெப்பம்பட்டி சாலையில் உள்ள மலர் சந்தையில் விற்பனைக்காக கொண்டு வரப்படுகிறது. இந்நிலையில் இன்று வரலட்சுமி விரதம் மற்றும் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு பெரும்பாலான பூக்களின் விலை அதிகாலை முதலே உயர்ந்து விற்பனை செய்யப்பட்டது. குறிப்பாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக மல்லிகை பூ கிலோ 700 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 1100 ரூபாய்க்கும், கனகாம்பரம் பூ கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக 700 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 1000 ரூபாய்க்கும், பிச்சி முல்லைப்பூ கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக 400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 700 ரூபாய்க்கும், பன்னீர் ரோஜா பூ கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக 150 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 200 ரூபாய்க்கும், சம்மங்கி, அரளிப்பூ ஆகியவை கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக 150 ரூபாய் முதல் 200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 350 ரூபாய் எனவும், செண்டு பூ கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக 50 ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் இன்று 80 ரூபாய் என பெரும்பாலான பூக்களின் விலை உயர்ந்து காணப்பட்டது. இருப்பினும் பூக்களின் தேவை அதிகரித்து காணப்பட்டதால் வியாபாரிகளின் வருகையும் இன்று காலை முதலே அதிகரித்து காணப்பட்டது. இதனால் பூ வியாபாரிகளும் பூக்களின் விலை அதிகரித்ததால் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சாருலதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாலமுருகன்.